வணக்கம். ஆதிகால மனிதன் இயற்கையை வணங்கினான். இயற்கை தனக்காகவே படைக்கப்பட்டது என்ற எண்ணத்திலிருந்து நீங்கி தானும் இயற்கையில் ஓர் அங்கம் என்று கருதினான். இயற்கையில் இடி, மின்னல், மழை என்பவற்றை தொடக்கத்தில் பயத்தின் காரணமாக வணங்கத் தொடங்கினான். இதனால் பயபக்தி என்ற சொல் உருவானது. தொடர்ந்து அவன் இயற்கையை நேசித்து இயற்கையிலுள்ள காய்கனிகளை உண்டு வாழ்ந்ததால் அவன் இயற்கையோடு இணையத் தொடங்கினான். நதிகள், ஆறுகள், மலைகள் அனைத்தையும் வணங்கினான். ஒரு தேவைக்காக மரத்தை வெட்ட வேண்டி இருந்தால் அந்த மரத்தை வணங்கி, ஓ மரமே, உன்னில் வாழ்கின்ற பறவைகளே, உயிரினங்களே, நாங்கள் இன்ன தேவைக்காக உன்னை வெட்டப்போகின்றோம், எங்களை மன்னித்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டுத்தான் ஒரு மரத்தை கூட வெட்டினார்கள். இவ்வாறு இயற்கையோடு இணைந்திருந்த மனிதன் காலம் செல்ல செல்ல விஞ்ஞானம், அறிவியல் வளர்ச்சி என்று கூறிக்கொண்டு பூமியின் சமநிலையை குலைக்கத் தொடங்கினான். பொலித்தீன், பிளாஸ்டிக் பயன்பாடு தலைவிரித்து தாண்டவமாடியது. இயற்கையின் சமநிலை குலைந்ததால் இயற்கை உக்கிரம் கொண்டது. இயற்கையை நீ அழித்தால் இயற்கையால் நீ அழிவாய். கடல்கோள், அதாவது சுனாமி, நிலநடுக்கம், புயல் என்று பல்வேறு இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டு இயற்கை அன்னை மனித உயிர்களை காவு கொள்ளத் தொடங்கினாள். நாங்கள் விஞ்ஞானம் வளர்ந்துவிட்டது, மருத்துவம் வளர்ந்துவிட்டது, வைத்தியத்துறை வளர்ந்துவிட்டது என்று கூறி மார்தட்டிக் கொள்கின்றோம். ஆழமாக சிந்தித்து பார்ப்பீர்களாக இருந்தால் 100 வயதாக இருந்த ஆயுள் இப்போது குறைந்து குறைந்து 60 தொடக்கம் 70 வயதே இப்போது ஆயுளாக இருக்கின்றது. அப்படியென்றால் எது வளர்ந்து விட்டது? நாங்கள் தவறான பாதையில் செல்வது உறுதியாகிவிட்டது. எனவே நாங்கள் சிந்திக்கத் தொடங்குவோம். மீண்டும் இயற்கையை நோக்கி பயணிப்போம். காலையில் சூரியனை வணங்குவோம். மாலையில் சந்திரனையும் நட்சத்திர கூட்டங்களையும் வணங்குவோம். முன்னர் சூரியனை வழிபட்ட சூரியகுலம், சந்திரனை வழிபட்ட சந்திரகுலம் என்று அரச வம்சங்கள் இருந்தன. நாமும் மீண்டும் இயற்கையை நேசிப்போம், இயற்கையை வழிபடுவோம். பிளாஸ்டிக் பொலித்தீன் பயன்பாட்டை முற்றாக கைவிடுவோம். எப்போது நாங்கள் அனைவரும் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், பறவைகள், தாவரங்கள் அனைத்தையும் நேசித்து அவற்றை வணங்கி மீண்டும் இயற்கையோடு இணைந்து வாழ்கின்றோமோ அப்போதுதான் எமது ஆயுள் மீண்டும் அதிகரித்து சமநிலையான வாழ்க்கை வாழ்வோம்.
அதை விடுத்து அவசர உலகில் விஞ்ஞான வாழ்க்கை, இயந்திர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்போமே ஆனால் மன அழுத்தத்திற்கு உள்ளாகி அகால மரணங்களை சந்திக்க நேரும். எனவே நாங்கள் அனைவரும் இயற்கையை நேசிப்போம், இயற்கையோடு இணைந்திருப்போம், மீண்டும் இயற்கையை வணங்குவோம். நன்றி.